நட்சத்திர கல்யாணம் அப்படின்னாலே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளவு ஆர்டிஸ்ட்டும் ஒன்றா வந்துருவாங்க. அதோட வந்து ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு கல்யாணம் அப்படின்னா கேட்கவே வேண்டாம், ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அப்படி ஒரு கல்யாணம் தான் நேற்று சென்னையில் நடந்து முடிஞ்சுது. இது யார் அப்படின்னு பார்த்தா கலைஞர் கருணாநிதி வீட்டு குடும்பத்திலேருந்து அந்த பெண்ணுக்கும் ஒரு டைரக்டர் கம் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் இந்த கல்யாணம். அவர் யார் அப்படின்னு பார்த்தா மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய மகன் மூக்கா முத்துவனுடைய மகள் வெளி பேத்தி, அவங்க பேர் தரணீஸ்வரி. அவங்களுக்கும் அப்புறம் வந்து இப்போ தனுஷ் வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ற நிறுவனம் வந்து டான் பிக்சர்ஸ்னு ஒரு நிறுவனம். அதோட அதிபர் வந்து ஆகாஷ். இவர் யார் அப்படின்னாக்க நம்ம அதர்வா வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்தினுடைய இயக்குனர் அவர் தான். ஸோ இயக்குனர் கம் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஆகாஷிற்கும் திருமணம் நடந்திருக்கு. இந்த தரணீஸ்வரியோட அப்பா அம்மா யாருன்னு பார்த்தா சி கே ரங்கநாதன். இவர் யார் அப்படின்னு கேட்டால் நடிகர் விக்ரமுடைய சம்பந்தி. விக்ரமுடைய பொண்ணை வந்து ரங்கநாதனுடைய பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த முறையில் வந்து விக்ரமும் வந்து கருணாநிதி வீட்டோட நெருங்கிய உறவு. அந்த முறையில் வந்து சி கே ரங்கநாதன் அண்டு தேன்மொழி தம்பதியினுடைய மகளாக இருக்கக்கூடிய தரணீஸ்வரிக்கும் அதே போல் இயக்குனர் ஆகாஷிற்கும் இந்த திருமணம் நடந்திருக்கு. ஆகாஷோடைய பெற்றோர் வந்து பாஸ்கரன், அம்மா பேர் தேன்மொழி. அவங்க வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கலோ சினிமா பேக்ரவுண்ட் இல்லாதவங்க. அவர் வந்து ஒரு பேஷனுக்காக படம் எடுக்க ஆரம்பித்தார். அப்புறம் அதே போல் டேரக்டராகவும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் தான் சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நேற்று ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. ஸோ முதலமைச்சர் வீட்டு கல்யாணம் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட கெடுபிடிகள், அதோட வேற ஏராளமான ஆர்டிஸ்ட் இருந்ததுனால அந்த இடமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் அவ்வளோ ஒரு பாதுகாப்பு நிறைந்த இடமாகவும் இருந்தது. தவிர நிறைய செலிபிரிட்டிஸ் இந்த கல்யாணத்தில் ஆஜராக இருக்காங்க. மினிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, எம்பிஸ் எம்எல்ஏஸ் வந்திருக்காங்க. ஒரு விஐபி வீட்டு கல்யாணம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு பாஷா இருந்தது. அதில் வந்து யார் யார் முக்கியமாக வந்தது அப்படின்னு பார்த்தா இந்த கல்யாணத்தை தலைமையேற்றி நடத்தி வச்சது வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அவருடைய மனைவி வந்து துர்கா ஸ்டாலின். அடுத்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி, அவங்க ரெண்டு பேரும் கலந்துட்டாங்க. அப்புறம் வந்து T R Baalu M P, Dayanidhi Maran M P, Kanimozhi M P, அப்புறம் அமைச்சர்கள் பார்த்தா பொன்முடி, ரகுபதி, அன்பில் மகேஷ், எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சிஇஓ தமிழ்குமரன் அவர் ஒய்ஃபோட வந்திருந்தார். அவர் வந்ததுனால அவருடைய தந்தை பாமக தலைவர் ஜி கே மணி அவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துனாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் வந்து சம்பந்திங்கிற முறையில் விக்ரம் வந்திருந்தாங்க மனைவியோட. அதுக்கப்புறம் வந்து நடிகர் தனுஷ் வந்திருந்தார். மணமகன் ஆகாஷ் தயாரிக்கிற படத்தில் தான் தனுஷ் நடிச்சிட்டு இருக்காரு. அதனால தனுஷ் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். அப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து ஆகாஷோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறனால சிவகார்த்திகேயன் தனது மனைவியோடு வந்திருந்தார். அப்புறம் இயக்குனர் அட்லி வந்திருந்தார். இசையமைப்பாளர் அனிருத் வந்திருந்தார். அவரும் வந்து ஃப்ரெண்டு இந்த செட்டோட. அப்புறம் நடிகை நயன்தாரா, கணவர் விக்னேஷ் சிவன் அவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அப்புறம் நடிகர் அருள்நிதி அவங்க அப்பா அம்மா, ஒய்ஃபு ஓட ஃபேமிலியாக வந்திருந்தார். அப்புறம் நடிகர் ஹரிஷ் கல்யாண் மனைவியோடு வந்திருந்தார். அவங்க அப்பா அம்மாவும் கூட வந்திருந்தாங்க. அப்புறம் நடிகர் மகத் ஒய்ஃபோட வந்திருந்தார். மியூசிக் டைரக்டர் தமன்குமார் அவர் வந்து மணமக்களை வாழ்த்தி பரிசு கொடுத்துட்டு போனார். அப்புறம் இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து, இவர் இப்போ ரீசெண்டாக வந்த லப்பர் பந்து படத்தினுடைய இயக்குனர், அவர் வந்திருந்தார். அப்புறம் நடிகர் கலையரசன், அப்புறம் டபுள் டக்கர் அப்படிங்கிற படத்தின் மூலிமா ஹீரோவாக அறிமுகமாயிருக்க டாக்டர் தீரஜ் அவர் வந்திருந்தார். இவர் தான் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டினுடைய ஆஸ்தான டாக்டர், அவரும் வந்திருந்தார். அப்புறம் எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன் அவர் வந்திருந்தாங்க. அயலான் படத்தினுடைய இயக்குனர் ரவிக்குமார் வந்திருந்தார். பாடலாசிரியர் விவேக், நடிகர் பாலசரவணன், நடிகை தேஜு அஸ்வினி, தயாரிப்பாளர் அருண் விஸ்வா, நடிகை காய்டு லேகர், நடிகை சம்யுக்தா விஸ்வநாதன், நடிகர் பிரேம் உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு இந்த கல்யாணத்தில் வாழ்த்துனாங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தாங்க. இதெல்லாம் இருந்தாலும் இதை தாண்டி ஒரு விஷயம் நடந்தது. ஏன்னா முதல் ரோலை வந்து விஐபிங்களுக்காக எப்போதுமே ஒதுக்குவாங்க. அந்த மாதிரி ஒதுக்கியிருந்த ரோலை தான் நயன்தாரா வந்து இடது பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. வலது பக்கத்தில் வந்து தனுஷ் அமர்ந்திருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது, ரெண்டு பேரும் ஏதாவது பார்த்துக்குவாங்களா பேசிக்குவாங்களா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒருத்தரை ஒருத்தரை கடைசி வரைக்கும் பார்த்துக்கவே இல்லை. தனுஷ் எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடே பார்த்து பேசிகிட்டு இருந்தார். இவங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடே பார்த்து பேசிட்டு இருந்தாங்க. கால் மேலே கால் போட்டு ரொம்ப ஒரு பாஷா உட்காந்தாங்க நயன்தாரா. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த விதமான கான்வர்சேஷனும் இல்லை. இந்த மூஞ்சிலே முழிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நயன்தாராவும் தனுஷும் இருந்தாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே போச்சு. அடுத்து ரொம்ப நாளாக தனுஷும் சிவகார்த்திகேயன் வந்து சந்திக்கிறதே இல்லை, அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படிலாம் நிறைய சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டாலும் ரீசெண்டாக ஒரு நிச்சயதார்த்தம் நடந்தது. அந்த நிச்சயதார்த்தத்தில் இவங்கெல்லாம் ஒன்றா கலந்துருந்தாங்க. அதற்கடுத்து இப்போ கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனும் தனுஷும் ரொம்ப நெருங்கி அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க. கூடவே வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் அனிருத் வந்துட்டார். ஸோ மூணு பேரும் ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஸ்டேஜ் ஒரு காலத்தில் வந்து அவ்வளவு திக்கஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதோட வெளிப்பாடு தான் அந்த மூணு படம். ஸோ அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் மீண்டும் ஒரு படம் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அது விரைவில் அமையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதுவும் அங்கே நடக்க தவறலை. அதை தாண்டி வந்து நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு, ஆகாஷோட நிறைய நண்பர்கள், டேரக்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு, இப்படி மியூசிக் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கன்னு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு கல்யாண கலை வந்து நேற்று நட்சத்திர கல்யாணமாக நடந்து முடிஞ்சுது. பார்க்கவே அவ்வளவு அழகாக இருந்தது. இந்த திருமணத்தில் வந்து விக்ரம் படம் வந்து ஒன்று கூட வெளியில் வரல. ஏன் அப்படின்னா அவர் வந்து இப்போது அவர் நடிச்சிட்டு இருக்க அந்த படத்தினுடைய வீர தீர சூரனுடைய அந்த கெட்டப்பில் இருந்ததுனால எந்த படமும் வெளியில் வரல. பட் விக்ரம் வந்து ரொம்ப நேரம் இருந்து அந்த சம்மந்தி வீட்டு கல்யாணத்தில் இருந்துட்டு தான் போயிருக்காரு. அதனால் இந்த படங்கள் எல்லாமே அந்த திருமணத்தில் எடுக்கப்பட்ட படங்கள் தான். நன்றி.